ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியும் செயற்குழு உறுப்பினரும் வடசென்னை வெற்றி வேட்பாளருமான மௌரியா அவர்கள் பேசுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். திரும்ப திரும்ப இதை சொல்கிற சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். உலகத்திலேயே எந்த அரசியல்வாதியும் நினைத்து பார்க்காத ஒரு அரசியல் கொள்கையை இங்கே நம்முடைய அறிமுகப்படுத்தி, சென்ட்ரிசம் என்ற கொள்கையை முதல் முதலாக உலகிற்கு அறிமுகப்படுத்தி, மைய கொள்கையை மக்களுக்கு விளக்கி, makkal needhi maiam என்ற ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கத்தை தொடங்கி வெறுப்பு அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் இந்த அரசியல் சூழலில் அன்பு அரசியலை போதித்து கொண்டிருக்கும் எம் தலைவன் டாக்டர் நம்மவர் அவர்களே, முப்பது ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக அரசியலிலே மிக பழுத்த பண்புடனும் அரசியல் ஞானத்தை தெளிவே தெரிந்தவருமாகிய இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் டாக்டர் சேகு தமிழரசன் அவர்களே, வளரும் தமிழகம் கட்சியின் தலைவராகிய சகோதரர் துரை அரசன் அவர்களே, அனைத்து இந்திய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என் கே எல் சதகத்துல்லா அவர்களே, விவசாயிகள் தமிழ் விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த அதன் தலைவர் திரு நாராயணசாமி அவர்களே, எங்கள் மக்கள் நீதி மையத்தின் பேரியக்க தலைவரின் தோளோடு தோள் நின்று துணையாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் எங்கள் மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் அவர்களே, இந்த மாபெரும் அறிமுக விழாவிலே வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கும் மாவட்ட பொறுப்பாளர் திரு பிரபு அவர்களே, தலைவர் அறிவித்து தேர் தேர்தலிலே வெற்றிக்கனி பறிக்க காத்து கொண்டிருக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற வேட்பாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, மண்டல பொறுப்பாளர்களே, தொகுதி பொறுப்பாளர்களே, பகுதி பொறுப்பாளர்களே, நம்மவரின் நம்மவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இங்கே அறிமுகம் செய்யும் பொழுது ஐஏஎஸ் என்று கூறிவிட்டார்கள். நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் காவல்துறையிலே பல பணியிலே இருந்திருக்கிறேன். கோவையில் கூட கோவை குண்டி வெடிப்பு குண்டு வெடிப்பின் போது அதில் இருந்த எஸ்ஐடி என்ற தனிப்பிரிவிலே இங்கே பணியாற்றி இருக்கின்றேன். ஒரு உங்கள் மனதிலே தோன்றலாம், எதற்காக ஒரு காவல்துறை அதிகாரி இந்த இயக்கத்திலே வர வேண்டும் என்று. நான் பணியில் இருந்தபோது அரசியலை மிக முக்கிய அரசியல்வாதிகளுடன் அருகிலிருந்து பார்த்தவன். அவர்கள் மக்களிடம் மக்கள் நலனில் எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார்கள் என்பதை நான் கூட இருந்தே பார்த்தவன். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளிடம் பணி செய்ததை வெட்கக்கேடாக நினைத்தவன். அப்படிப்பட்ட நான் ஓய்வு பெற்ற பிறகு மனது வெறுத்து இருந்த நேரத்திலே நமது தலைவர் டாக்டர் நம்மவர் அவர்கள் makkal needhi maiam என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் கொள்கையை விளக்கிய பொழுது, நாம் தேடிக்கொண்டிருக்கும் தலைவன் இதோ கிடைத்து விட்டான் என்று மக்கள் நீதி மையத்திலே இணைந்து உங்களிடம் பணியாற்ற வந்திருக்கின்றேன். பல கட்சிகள் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் பல ஆண்டுகளாக. திராவிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள், சமூக நீதி பேசிக் கொண்டிருந்தார்கள். திராவிடத்தையும் கைவிட்டு விட்டார்கள், சமூக நீதியும் கைவிட்டு விட்டார்கள். இப்பொழுது குறுகல் புத்தி அவர்கள் மனதிலே வந்து விட்டது. ரெண்டிலையும் மொழியை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள், இல்லைன்னா ஜாதி அரசியலை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். இப்படிப்பட்ட பிரித்தாளும் அரசியலை ஒழித்து ஒரு அரசியல் தலைவன் நமக்கு கிடைத்து விட்டான், இவனை விடக்கூடாது, நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவருடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். எல்லா கட்சிக்காரனும் பயந்து போயிட்டு இருக்காங்க.
தலைவர் அவர்கள் இருபத்தோரு வேட்பாளர்களை அறிவித்தார்கள். அறிவித்த அன்றே எல்லா கட்சிக்காரர்களுக்கும் பயம் பிடிச்சிருச்சுங்க. எப்படி பயம் பிடித்து விட்டது என்றால், இப்படி கூட நல்ல ஒரு வேட்பாளர்களை ஒரு கட்சி தெரிவு செய்து அறிவிக்க முடியுமா என்று ஆச்சரியப்பட்டு வெம்பி விரும்பி வெறுத்து போயிருக்கின்றார்கள். ஆனால் நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல, நிறைய விஷயம் பேசணும்னு வந்தேன். நேரமின்மையால் இப்பொழுது நம் தலைவர் இன்னும் பேலன்ஸ் உள்ள அந்த வேட்பாளர்களை அறிவிக்க போகிறார். அது இல்லாம தேர்தல் அறிவிக்கை அறிக்கையை உங்கள் முன்பு இப்பொழுது வெளியிட போகிறார். அதன் பிறகு பாருங்கள், ஒரு கட்சி கூட தமிழகத்திலே இருக்காது, எல்லாம் ஓடி போயிடுவான். makkal needhi maiam மட்டும்தான் இந்த தமிழகத்திலே இருக்கும். அதோடு மட்டுமல்ல, நான் முன்னாடி சொன்னது போல நாஸ்ட்ரடாம்ஸ் என்ற ஒரு அறிஞன் இருந்தான். அந்த அறிஞன் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்திலே எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறான். தென்னகத்திலே இருந்து ஒரு தலைவன் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்து பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பதுல வருவான், அவன் தமிழகத்தை ஆழ்வான், பின்னர் இந்தியாவை ஆழ்வான், பின்னர் உலகத்தை ஆழ்வான் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதே ஆள் நிறைய விஷயங்கள் சொல்லி நடந்திருக்கிறது என்பதை முன்பே தெரிவித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட தலைவர் நமக்கு கிடைத்து விட்டார். இந்த தலைவரை விட முடியாது. இவரை பிடித்து இந்த தமிழகம், இந்த நாடு செழிப்படைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லாம் பேட்டரி சின்னத்திற்கு, பேட்டரி லைட் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.